அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் பப்ளிகேஷன் வழங்கும் பேச்சுரிமை யூடியூப் சேனல். கரூருடைய சோகம் இன்னும் அகலவில்லை. இன்னும் அனைவரும் சிகிச்சை முடிந்து பாதிக்கப்பட்டவர்கள் யாரும் வீடு திரும்பவில்லை. ஒரு ஒருவர் இருவராக வீடு திரும்பிக் கொண்டிருக்கிறார்கள். பெரும்பாலானவர்கள் இன்னும் மருத்துவமனையிலேயே வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அரசு நிவாரணங்கள் அது இது எல்லாம் ஒவ்வொன்றாக சென்று சேர்ந்து கொண்டிருக்கிறது பல்வேறு அரசியல் கட்சிகளும். இந்த நிலைமையில் பல்வேறு புரளிகள், பல்வேறு குற்றச்சாட்டுகள், ஒருவர் மாற்றி ஒருவர் குற்றச்சாட்டுகள். இதற்காக சில மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ் விலை கொடுத்தே வாங்கிட்டாங்களா விஜய் கட்சிக்காரனுங்க? விலை கொடுத்து வாங்குகிற அளவிற்கு விஜய் மூலமாக பணத்தை யார் கொடுப்பது, அல்லது மேலிருந்து கட்டளையிடுறாங்களா இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள்? முக்கிய அதாவது பிரதான ஊடகங்கள் என்று சொல்லக்கூடிய ஊடகங்கள் எல்லாமே தொடர்ந்து ஏதோ எல்லா ஊடகங்களும் எல்லா யூடியூப் சேனல்கள் எல்லோருமே பேசிட்டாங்க. இன்றைக்கு இருக்கிற நவீன தொழில்நுட்பத்தில் இனி இந்த மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் ஊடகங்கள்னு சொல்லி பந்தா பண்ணிக்கிட்டு மக்களுக்கு எதிராக உண்மைக்கு எதிராக பேசிக்கிட்டு இருக்காங்கல்ல, இந்த தினத்தந்தியிலிருந்து புதிய தலைமுறையிலிருந்து அவங்க பேரை சொல்றதுக்கு நமக்கு ஒன்றும் பயம் இல்லை. இந்த மாதிரி ஊடகங்கள் எல்லாம் மக்களுடைய செல்வாக்கிழந்து மூடி வைக்கக்கூடிய நிலைக்கு நீங்க போக போறீங்க. செலவு கட்டுப்படியாகாம மக்கள் புறக்கணிக்க போகிறார்கள். உண்மைக்கு மாறான செய்திகளை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். சரி, சில அனுமானங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. கல்லை விட்டு எரிஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி, கல்லை இருந்தார்கள், செருப்பை எறிந்தார்கள், அதனால் தான் இத்தனை பேர் இறந்தார்கள். ஏப்பா கல் என்ன பாமா? இல்லை எரு எரிஞ்சா வெடிக்குமா? இல்லை செருப்பு தான் எரிஞ்சா வெடிக்குமா? கல் யார் மேலே ரெண்டு பேர் மேலே படும். யாரோ கல்லை விட்டு எறிகிறாங்கன்னு கத்துவான்ல, யாரா அது கல்லை விட்டு எறிகிறதுன்னு கத்துவாங்கல்ல, அந்த வீடியோ ஃபுட்டேஜ் இருக்கா? கல்லெறிகிறார்கள் என்று கத்தினார்களா, செருப்பெறிகிறார்கள் என்று கத்தினார்களா என்றால் அந்த மாதிரி ஃபுட்டேஜில். ஆனால் ஒருவர் செருப்பை எறிவது போல அந்த வீடியோ காட்சிகளை பதிவு பண்ணி போட்டிருக்காரு. அது பதிவு பண்ணாரா இல்லை ஃபோட்டோகிராஃபியில் ஏதாவது, இப்போ தான் நிறைய ஏ ஒன் தொழில்நுட்பங்கள் இருக்கு, அதை வச்சு ஏதாவது பண்ணாங்களான்னு தெரியாது. செருப்பை வீசுவது போல அந்த தவெக ரசிகர் ஒருவர் அந்த ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. இல்லை, முக்கியமான விஷயம், சீமான் தரப்பு ஏன் இவ்வளவு ஒப்பாரி வைக்கிறது? அப்ப இவங்க தான் கல்லை விட்டு எறிஞ்சாங்களா? கல்லெறிய சொன்னது சீமானா, செருப்பை எரிய சொன்னது சீமானா என்ற சந்தேகம் நமக்கு எழுகிறது.
எப்பொழுதுமே விஜயினுடைய அரசியல் வளர்ச்சி, விஜயுடைய செல்வாக்கு, விஜய் என்ற நடிகருக்கு இருக்கிற செல்வாக்கு தீவிர யாரை பயமுறுத்துகிறதோ இல்லையோ, சீமானை அளவுக்கு அதிகமாக பயமுறுத்தி அவருக்கு தூக்கமே வராமல் போச்சு. அதனால் ஏதாவது ஒரு வேலையை செய்யலாம்னு சொல்லி இவர் செய்திருக்கலாம், இவருடைய தொண்டர்கள் செய்திருக்கலாம், கல்லை விட்டு எறிஞ்சிருக்கலாம், செருப்பு வீச்சு எதை வேணாலும் செய்கிறவங்க அவங்க அதை செய்திருக்கலாம். அதற்கு தோதாகத்தான் இவர் வந்து ஒப்பாரி வச்சாரா. போன உடனே என் தம்பி விஜய், என் தம்பி விஜய்னு அழுக ஆரம்பிச்சிட்டார். ஒரு கொலை நடந்த வீட்டில் கொலையாளியும் சேர்ந்து அவங்களோட பாதிக்கப்பட்டவரோடு சேர்ந்து அழுவான். திருட்டு பயலுக அவனும் சேர்ந்து போலீஸோட சேர்ந்து திருடுவான், தேடுவான். திருட்டு பயலுக திருடிப்புட்டு பக்கத்து வீட்டில் திருடிப்புட்டு அவனும் போலீஸோட சேர்ந்து பெரிய ஐடியாக்களை எல்லாம் கொடுத்துக்கிட்டே இருப்பான். கடைசியாக சந்தேகம் அவன் மேல் பாய்ந்து அவனை மடக்கி லபக்குன்னு பிடிச்சி கோழி குஞ்சு அமுக்கிறது மாதிரி அமுக்கி விசாரிச்சா உண்மைகள் எல்லாம் வெளியே வந்துடும். அந்த மாதிரி இப்பொழுது சீமான் மேல் நமக்கு, சீமான் சீமான் தம்பிகள் மேல் நமக்கு சந்தேகம் வந்திருக்கிறது. ஏன் ஏன் இவர் ஒப்பாரி வைக்கிறார்? என் தம்பி விஜய், என் தம்பி விஜய், என்ன உன் தம்பி, உன்னைய தான் அடிச்சு விரட்டிட்டாங்களே இங்கே கரூர் ஹாஸ்பிட்டலுக்கு பார்க்க போன இடத்துல எவ்வளவு கேவலமா சாட்டை துருமுருகனையும் சீமானையும் கேவலப்படுத்தி அனுப்புனாங்க. அதற்கு மேலேயும் இவர் வந்து விஜய் ரசிகர்களை இவர் பக்கம் வளைக்கிறாராம். இவருடைய எண்ணம் என்னன்னா, இன்னி விஜய் அவ்வளவுதான் அரசியல் ரீதியா, அந்த ரசிகர்கள் நம்ம பக்கம் வந்துடுவாங்கன்னு சொல்லி அல்பத்தனமா, சென்னையில சொல்லுவாங்க அல்பம் அப்படின்னு சொல்லி, எச்சக்கலை அல்பம் அப்படிம்பானுங்க. அந்த மாதிரி ஒரு ஆளாக ஒப்பாரி வச்சுக்கிட்டு அழுது, அந்த செயற்கையாக அழுகிறார். இப்போ நடிகர்களுக்கு அழுகவா சொல்லி கொடுக்கணும், செயற்கையாக அழுகிறார். அந்த மாதிரி அவர் அழுது செயற்பட பார்த்தார். ஒருவேளை சீமான் தன்னுடைய தொண்டர்களை விட்டு, டே எரிஞ்சுக்கடா, கல்ல எறிங்கடா, ஒரு நாலு இடத்துல கல் எறிங்கடா, ஏதாவது ஆகட்டும்டா அப்படின்னு சொல்லி சொன்னாரோ, சொல்லியிருக்கலாம். சொல்லியிருக்கக்கூடிய வாய்ப்பு தான் இருக்கிறது. வேற யாரும் இதில் செய்வதற்கான வாய்ப்பு இல்லை. திமுக காரன் திமுக கரவேட்டி கட்டாமல் போக மாட்டான். ஏடிஎம்கே காரன் அந்த மாதிரி ஏடிஎம்கே கரவேட்டி அவன் போ அவசியம் இல்லை, கரவேட்டி கட்டிக்கிட்டு போக வேண்டிய அவசியமும் இல்லை, செய்ய மாட்டாங்க. அந்த கூட்டத்துக்கெல்லாம் போக மாட்டார்கள். அவங்க ரேஞ்சில் இருக்கிறவங்க இந்த நாம் தமிழர் கட்சிக்காரங்க தான். இந்த விஜய் ரசிகர்களுடைய ஏஜ் குரூப்ல இருக்கிறவங்க நாம் தமிழர் கட்சிக்காரர்கள் மட்டும்தான். கல்லெறிந்திருப்பதற்கு, செருப்பை எறிந்திருப்பதற்கு அவங்க தான் வாய்ப்பு இருக்கு, அவங்களுக்கு தான் வாய்ப்பு இருக்கு. ஏனென்றால் இந்த திமுக அண்ணா திமுகவினர் பார்த்தாவே தெரியும், ஓரளவு நடுத்தர வயது தோற்றத்திலாம் இருப்பாங்க. ஆகவே அவன் அந்த அந்த விஜய் ரசிகர்களோடு ரசிகர்களாக மக்கள் கூட்டத்தில் திரண்டு அதுக்குள்ள ஒளிஞ்சிருந்து கல் வீசுறதுக்கு இவனுங்க தான் சரியா வீசியிருப்பானுங்க. ஆகவே போலீஸ் விசாரணையில் சீமானையும் சேர்க்க வேண்டும், அப்படித்தான் சொல்ல தோன்றுகிறது. அது சரி, எந்த கொலகாரன் நான் தான் கொலை செஞ்சேன்னு ஒத்துக்கிட்டு இருக்கேன்?
எவனாவது ஒத்துக்கிட்டு இருக்கானா? திருட்டு பையன் எவனாவது ஒத்துக்கிட்டு இருக்கானா? நான் தான் திருடுனேன் அப்படின்னு சொல்லி. எங்கேயோ நூற்றுல ஒன்று நடக்கும், ஆயிரத்துல ஒன்று நடக்கும், நான் தான் கொலை பண்ணேன்பேன். ஆனால் எல்லோருமே நான் இல்லை அப்படிம்பேன். அதற்கு மேல அதற்கு மேல் இன்னொன்றாக பழி போடுவான் இன்னொருத்தர் மேல. தான் தப்பித்துக் கொள்வதற்கு இன்னொருத்தர் மேல் பழி போடுவாங்க. அந்த கதையாகத்தான் செந்தில் பாலாஜி மேல பழி போடுறாங்க. ஏப்பா செந்தில் பாலாஜி வண்டியில கல் ஏத்திக்கிட்டு வந்தாரா? செந்தில் பாலாஜி வந்ததன் மூலம் விபத்து நடந்ததா? விபத்தை தூண்டி விட்டாரா? உங்களுக்கு எங்கே போச்சுடா புத்தி? நீங்க பஸ்ஸில் வரப்போ விஜயுடைய பஸ்ஸிலே விழுக பார்த்துருக்கேன், விழுந்த விழுந்து தப்பிச்சுட்டான், உயிர் தப்பிச்சுட்டாங்க. இதெல்லாம் வந்து அரசு வந்து மென்மையான போக்கில் இருக்கவே கூடாது. அவங்க விக்கிரவாண்டியில போட்ட ஆட்டத்தை பார்த்த உடனே திருச்சியிலேயோ மதுரையிலேயோ வச்சு சரியாக பாடம் போட்டு புகட்டி இருந்தால், வழக்கத்திற்கு மாறாக ஒரு பத்து இருபதனாயிரம் போலீஸை இறக்கி எடுப்பு எலும்ப முறிச்சிருந்தா இந்த விஜய் ரசிகர்கள் இந்த ஆட்டம் ஆட மாட்டாங்க. பிரம்பின் சுவையை காட்டவில்லை இன்னும் போலீஸ். தண்ட பிரயோகம்தான் கடைசியில் ஜெயிக்கும். இந்த மாதிரி அரைவேக்காடுகளுக்கு, இந்த மாதிரி அரைவேக்காட்டு பசங்களுக்கு பிரம்பின் சுவையை உணர்த்தினால்தான் இவர்கள் திருந்துவார். அடுத்து போக மாட்டாங்க. இவன் ட்ரெயின் பண்ணப்பட்ட ஒரு போராளி இல்லைங்க. வெடிகுண்டு வீசி எதிர்த்தாக்கல் நடத்தக்கூடிய ஒரு நக்சலைட் இல்லை. கொள்கை ரீதியாக வார்த்தெடுக்கப்பட்ட போராடும் குணம் கொண்டவர்கள் அல்ல. விஜய் தலைவன் ரசிகன் ஆ ஊன்னு கத்த வேண்டியது, தற்கொலை பண்ணிக்கிற வேண்டியது, வேற ஒண்ணு இவனுங்களால பண்ணவே முடியாது. இதுதான் பண்ணுவானுங்க. ஆகவே அரசு உரிய நடவடிக்கையை திருச்சியிலேயே பாடம் புகட்டி இருக்க வேண்டும். ஏதாவது ஒரு இடத்துல வச்சுக்கிட்டு சரியா பாடம் புகட்டி இருந்தார் ஒரு ஆயிரம் ரெண்டு ஆயிரம் பேருக்கு இடுப்பெலும்பை உடைச்சு கை கால்களை உடைச்சு அனுப்பியிருந்தா இவனுங்க திருந்திருப்பானுங்க, பயந்து வரமாட்டாங்க. செய்யலாம். இவர்கள் மேல் இப்படித்தான் நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏன்னா இது எந்த ஒரு சட்டத்திட்டத்திற்கும் அடங்காத கூட்டம். நான் எந்த சட்ட வரம்பையும் எந்த உறுதிமொழியையும், நான் போலீஸ் கொடுத்த உறுதிமொழியையெல்லாம் நான் காப்பாற்ற மாட்டேன், எந்த சட்ட வரம்புக்குள் வரமாட்டேன், எனக்கு சட்டம் போலீஸ் எதுவும் கிடையாதுன்னு சொல்லித்தான் இந்த அவர் விஜய் நடத்துறாரு. எதையும் கடைப்பிடிக்கிறது இல்லை. கடைசியாக என்ன நடந்தது? இப்ப ஓடி ஒளியிற. ஏன் நான் தான் இது பண்ணேன், உங்களால தான் நடந்தது, திமுக தான் எல்லாம் பண்ணுதுன்னு ரோட்ல ரெண்டுக்கும் உன் தொண்டர்களை வச்சுக்கிட்டு புரட்சியை பண்ண வேண்டியதானே, வர சொல்ல வேண்டியதானே, சென்னைக்கு கோட்டையை கைப்பற்ற வேண்டியதானேயா, கோட்டையை உடைத்து திறக்க வேண்டியதானே, போய் உள்ளுக்க போய் முதல்வர் நாற்காலியில் உட்கார்ந்துக்கிற வேண்டியதானே, உடைச்சு தெரிஞ்சது வன்முறை மூலமாக. அந்த அளவுக்கு உன்னுடைய போர்ப்படை இருக்கா உங்கள்கிட்ட? உனக்கிட்ட போ செய். அதற்கெல்லாம் திராணி இல்லாதவர்கள், துணிச்சல் இல்லாதவர் ஓடி போய் ஒளிஞ்சதோட இன்னைக்கு எத்தனை நாள் ஆச்சு, வீட்டை விட்டு வெளியவே வரல.
வீட்டு உள்ள தாப்பால் போட்டுக்கிட்டாரா சார் விஜய்? விஜய் உள்ள தாழ்பால் போட்டுக்கிட்டு போன்ல தான் பேசிக்கிட்டு இருக்காரு. வெளியில ஒரு வண்டி போற சத்தம் கேட்டாலும் பயந்து நடுங்கிறாராம், அவர் அரெஸ்ட் பண்ண வந்துட்டாங்களோ அப்படின்னு சொல்லி. அவர் யார் எதை சொன்னாலும் செவிமடுக்கிறார். வக்கீல்களை தயாரா, வக்கீல் பட்டாளத்தை தயாரா வச்சிருக்காங்க. ஒரு நிமிடம் கூட என்னால் ஜெயிலுக்குள் இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ராஜ வாழ்க்கை வாழ்ந்த வாழ்க்கை வாழ்ந்தவர்களுக்கு சறுக்கினால் இப்படித்தான் நடக்கும். எவ்வளவோ பெரிய ராஜாக்களை எல்லாம் பிடிச்சி உள்ள வச்சுட்டாயா. திப்பு சுல்தானை விடவா மிகப்பெரிய ராஜ வாழ்க்கை வாழ்ந்தவர்கள். அவர் தான் குடும்பத்தோட ப போனார், பறி கொடுத்தார்கள் மக்களை, அவருடைய மக்களை நாடு கடத்தினாங்க. என்னென்ன இழப்புகளையோ சந்தித்தார்கள். இவரை விடவெல்லாம் மிகப்பெரிய ராஜாவாக வாழ்ந்தவர்கள் எல்லாம் நடுத்தெருவுக்கு வந்து பிச்சை எடுத்திருக்காங்க. இது ஒரு சாதாரண விஷயம். இவர் தவறாக கற்பனை செய்து கொண்டு இப்ப வீட்டை பூட்டி கொண்டு ஒளிந்து கொண்டிருக்கிறார். பார்க்கலாம் எப்பொழுது விஜய் வீட்டு கதவு திறக்கும், அவர் வெளியே வந்து பேசுவார் என்பதை பற்றி அதன் பிறகுதான் நாம் முழுமையாக பேச முடியும். ஆனால் திமுக அரசு இனிமேலும் மென்மையாக போக்கில் நடந்து கொள்ளக்கூடாது. உறுதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆயிரம் ரெண்டாயிரம் பேரை அடிச்சு நொறுக்கி தள்ளி இருந்தால் இன்றைக்கு இவங்க ஆடி இருக்க மாட்டாங்க. இவ்வளவு பெரிய உயிரிழப்புகள் இங்கே வந்திருக்காது. ஆகவே பிரம்பின் சுவையை காட்டுவதற்கு தயாராக இருக்க வேண்டும் தமிழக போலீஸ் என்பதுதான் நம்முடைய எண்ணம். மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.